வணக்கம். வாங்க விபின், வணக்கம் ப்ரோ.
வாங்க அசோக்குமார் சகோதரா. வணக்கம் சகோதரா, வணக்கம் சகோதரா, வணக்கம் சகோதரா. இப்போ கிளியர் ஆயிரும். நான் வந்து நம்ம யூடியூப் நண்பர்கள் குரூப் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம உறவுகள் யார் யார் என்னுடைய பதிவு பார்த்துருக்காங்க அப்படின்னு உள்ளதை உள்ளே பார்க்க போயிருந்தேன். அதனால் உங்களுக்கு நெட்டு சுற்றுற மாதிரி காட்டியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. டீ குடிச்சிட்டேன் ப்ரோ, டீ குடிச்சிட்டேன் ப்ரோ. சேலம். ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு. உங்களோட ஐடி அப்படியே வந்துடுச்சு. நம்ம உறவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபாலோ கொடுப்பாங்க. நன்றி நன்றி நன்றி. நீங்களும் என்னுடன் தொடர்ந்து பயணிக்கிறீங்க, சிறப்பு. எனக்கு ஒரு ஆதரவாக நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆதரவாக நான் இருப்பேன். ஓகே. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுடைய முயற்சியில் எந்த குறையும் இல்லை, சிறப்பு. கண்டிப்பாக கண்டிப்பாக அன்பு அசோக்குமார் சகோதரா. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காட்டுவதில் தப்பு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக.
நம்ம ஜில் ப்ரோ நம்ம யூடியூப் நண்பர்கள் குரூப்பை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஒருவேளை மெசேஜுகள் அதிகமாக வருதுன்னு வெளியில் போயிட்டாங்களோ இன்னும் தெரியல. அவங்ககிட்ட சொல்லுங்கள், நண்பர்கள் தானே, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், மீண்டும் அண்ணனோட குடும்பத்தில் வந்து இணைய சொல்லுங்கள். சரியா? எங்கள் பகுதி இன்னைக்கு முழுவதும் சின்ன சின்ன சாரல் மழை. உங்கள் பகுதி? என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதா? வந்ததா? பிறந்த பயனை நீ அடைந்தாய் மலரே குறிஞ்சி மலரே. எங்கேயோ அந்த பாடல் பாடுற சவுண்டு கேட்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு குரூப் நம்ம வச்சிருக்கிறது இது ஒரு நன்மை. ஒவ்வொருத்தர் லைவ் போடும்போது அந்த குரூப்பில் போடும்போது யாராவது ஃப்ரீயாக இருக்கிற உறவுகள் வருவாங்க. அதான் அதுக்கு தான் நான் அந்த குரூப்பை தொடங்கினது. இப்போ நீங்களே லைவ் போடுறேன்னு வச்சுக்கிங்களா, நீங்கள் அந்த குரூப்பில் அந்த மெசேஜை போட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிற உறவுகள் உங்களுடன் வந்து பேசுவதற்கு வருவார்கள். அப்படியா? சரி சரி, எல்லாம் இறைவன் செயல். <laughs> நான் மட்டும் என்னவா? நான் என்ன முதுகலை பட்டம் பெற்றவரா? நானும் ஏதோ எழுத படிக்க தெரிந்தவர் தான், அதிகம் படிக்க தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு அப்படியே போயிட்டுருக்குது என் வாழ்க்கை. மழை துள்ளி விழுது. முந்தியெல்லாம் எவ்வளவு உறவுகள் வருவாங்க தெரியுமா? இப்போ என்ன காரணமோ தெரியல. யூடியூப் ப்ளீஸ் ஆட்களை அனுப்புங்க.
வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். எனக்கு பதிலாக என் சகோதரன் சொல்கிறாங்க. லைவ் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். என் சகோதரர் அசோக்குமார் சொல்கிறாரு. அசோக்குமார் விலோ சேலம் என்ற ஐடியிலிருந்து அவருக்கும் நம்ம எல்லாரும் ஃபாலோ கொடுப்போம். நான் கொடுத்துட்டேன்.
வாங்க முகமது அண்ணா, வணக்கண்ணா. வணக்கம். 4:26. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இங்கு 5:56.
வாங்க ராதாகிருஷ்ணன் சகோதரா. ஆமாம் ஆமாம், இங்கே மழை தான், மழை தான், இங்கேயும் மழை தான். எப்படி இருக்கிறீங்க சகோதரா? நல்லா இருக்கிறீங்களா? நமக்கு யூடியூப் வந்து ஒரு புதிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு டிசைன் பண்ணுறது. இந்த டைப்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா உறவுகளே? இப்படி இருக்கட்டுமா இல்லை வேற வைக்கணுமா சொல்லுங்கள். ராதாகிருஷ்ணன் சகோதரா, உங்களுக்கு ஸ்பேனர் போடுறேன். நம்ம அசோக்குமார் சகோதரனுக்கு ஒரு இது கொடுத்துருங்க. அசோக்குமார் சகோதரா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க.